எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருவண்ணாமலையில் நேற்று இரவு நம்மளோட புத்தக பணியோடு இருக்கிறவங்களோட ஒரு உரையாடல்கள் நடத்தப்பட்டது. அந்த உரையாடலோட தொகுப்பை எல்லாருக்கும் காணொலி மூலியமாக தெரிஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு கருதுறேன். அதனால தான் அதை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதோடைய வெளிப்பாடு தான் நேற்று உரையில் என்ன நடத்தப்பட்டுச்சோ அந்த உரையில் இருக்கின்ற செயலாக்கத்தை தான் உங்ககிட்ட கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். இதற்குள்ள என்ன செயலாக்கம் இருக்குன்னா, ஒவ்வொரு தியானம் பண்றவங்களுக்கும் இது ரொம்ப முக்கியமான செயல். நீங்க இதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு மக்களும் இதை புரிஞ்சுக்கணும். கடவுள்னா யாரு, கடவுளோட தன்மைனா என்ன, கடவுள் எப்படி செயல்படுறாங்க, கடவுளை எப்படி தோற்றி வைத்திருக்கிறாங்க, இதை நீங்க நிச்சயமா தெரிஞ்சுக்கணும். நம்ம பல நாளா சைவம், வைணவம், கிருஷ்ணர், சிவன் இப்படின்னு பிரிஞ்சு கிடக்கிறோம். இதோடைய செயல் என்ன, இதோடைய உண்மையான தாற்பயம் என்ன, இதோடைய உண்மை தத்துவம் எதை சொல்லுது, கடவுள் எதை சொல்ல விரும்புகிறார், யோகிகள் எதை நுட்பமாக மனிதனாக இருந்து பல்வேறுபட்ட நொந்து நூலாகி அந்த அவுளாகி எவ்வளோ கொடுமைகளை அனுபவிச்சு சித்திரவதைகளை அனுபவிச்சு கடவுள் நிலைக்கு அடையிறான். அந்த மனித செயலை அவனுக்கு அவனே கொல்லி வைத்து எரித்து கொண்டு அவன் இறை தோற்றத்துக்கு மாறுறான். அப்போ அவனும் கண்டறிந்து அந்த இறை தோற்றத்தை, இறை ஆற்றலை, அந்த சக்தியை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துறான். இந்த 18 சித்தர்கள், 18 நிலை, 18 படி இதெல்லாம் சொல்வது எதை சொல்றோம் அப்படின்னா, இதெல்லாம் ஏன் தோற்றி வைக்கப்பட்டது, இதெல்லாம் என்ன பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தயவு செய்து நான் சொல்லப்படுவது எல்லாமே ஒரு ஆய்வாக, உங்களுக்கு வழிகாட்டுதலாக நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியதா இருக்கணும். ஆசையாக இது நமக்கு நடக்கணும், இது நம்ம அந்த இடத்த அடைஞ்சிடணும்னா தயவு செய்து எண்ணிடக்கூடாது. இந்த 18 படி என்பது, 18 நிலை என்பது ஒவ்வொரு படியும் வெவ்வேறு ஆற்றல்னு அர்த்தம், வெவ்வேறு தன்மைன்னு அர்த்தம், ஒரே செயல் இல்லைன்னு அர்த்தம். இந்த 18 படி ஏணி படி எப்படியோ அதே மாதிரி பல்வேறுபட்ட உடல்ல பல்வேறுபட்ட தன்மைகள் உடலுக்குள்ள, நம்ம உடலுக்குள்ள இருக்கு, பெண்ணுக்குள்ளேயோ ஆணுக்குள்ளேயோ. அப்ப அதுல மெயின் ஜங்ஷன் சொல்லக்கூடியது 18 படி, 18 இடம். அந்த 18 இடத்துல ஒரு மனிதனுடைய உடல்ல 18 விதமான தன்மைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் மாறத் தொடங்கும் போது அவன் உயர்ந்த இடத்தை, உயர்ந்த நிலையை பெறுகிறான் என்று அர்த்தம். அப்ப 18 விதமான தன்மைகள் பெரிய உயர்ந்த ஆற்றலாக இங்க இறை வடிவத்தில் இருக்கு. அப்ப ஒரு ஆற்றல் மௌனத்துக்குரியது, ஒரு ஆற்றல் ஆக்ரோஷத்துக்குரியது, ஒரு ஆற்றல் சிரிப்புக்குரியது, ஒரு ஆற்றல் கிறுக்குக்குரியது, ஒரு ஆற்றல் ஒரு ஆண் பெண் தத்துவத்துக்குரியது, ஒரு ஆற்றல் எல்லா செயலாக்கத்தையும் செய்யக்கூடியது. அது மாதிரி பல்வேறு தன்மைகள் கொண்ட பல்வேறுபட்ட விதமான ஆற்றல்கள் இருக்கிறது. அந்த செயலாக்கத்தை ஒரு யோகி ஒன்று ஒன்றாக எடுத்து அந்த இடத்துக்கு அதை போனாதான் சரி செய்ய முடியும். இதற்காகத்தான் பிரபஞ்ச பேராற்றல் என்ன சொல்வார்கள் என்றால், நல்ல சாவியை வைத்து ஒரு வாசலை திறக்க வேண்டும். நல்ல சாவி எங்கே கிடைக்கப்படும் என்றால், பிரபஞ்சத்தை உண்மையாக அணுகி பிரபஞ்சத்தோடு எவன் தொடர்பில் இருந்து உண்மையாக ஒரு அனுபவம் பெற்ற குருவோடு எவன் இருக்கிறானோ அவனுக்கு இந்த பிரபஞ்ச பேராற்றலே ஒரு நல்ல சாவியை கொடுக்கும். அப்படி பிரபஞ்ச பேராற்றலை தொடர்பு கொள்ளாதவன், உண்மையாக இறை ஆற்றலோடு இல்லாதவனுக்கு இதை திறக்க வேண்டும் என்று பல்வேறுபட்ட முறைகளில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது தியானம். அதெல்லாம் கள்ள சாவியை எடுத்துக்கொண்டு திறக்க முற்படுகிறார்கள். கள்ள சாவியா நல்ல சாவியா என்பது உங்களுக்கு தெரியாது. தியானத்துக்குள்ளே சில வாசலை திறக்க வேண்டும் என்றால் அது இயற்கையாக பிரபஞ்சத்தோடைய அனுமதியோடு அதுவே முன்னிருந்து செய்ய வேண்டும். ஒரு கோவில் திருவிழாக்களுக்கு 4 பேர் கொண்டு ஒரு சிலையை வந்து சப்பரம் மாதிரி கட்டி 4 முதுகுல சுமந்துக்கிட்டு 4 பேர் தூக்கிட்டு வருவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க. சின்ன சிலை, ஒரு குட்டி சிலை அழகா இருக்கும். நம்ம வீதியில உலா வர்றதை பார்த்துருப்பீங்க. தேர் வேற, இது வேற. அப்ப இது 4 மனிதர்கள் சுமந்து வர்றாங்க. ஆனா இறையோட அனுமதியோட அந்த பிரபஞ்சமே அந்த செயலாக்கத்தோட அனுமதி பெற்றிருந்தா அந்த இறை ஆற்றலும் என்ன பண்ணும், அந்த 4 பேரோடு அந்த சிலையை தூக்கிட்டு வர்றாங்களா, அதுல ஏதோ ஒரு வடிவத்துல அந்த சக்தி உட்கார்ந்துக்கிட்டு அதுவும் பவனி வரும். அப்ப இறைக்கு சம்பந்தம் இல்லாமல், இறைக்கு தொடர்பு இல்லாமல் தன்னிச்சையாக ஒரு மனிதனே இது போன்ற ஒரு செயல் சடங்கு சம்பிரதாயம்னு நடத்தினா அங்கு சிலை வரும், 4 ஆள் வருவார்கள், சப்பரம் வரும், எல்லாம் கூட்டம், நீங்களும் வேடிக்கை பார்ப்பீங்க. ஆனால் இறை ஆற்றல் வராது. அது போன்றதான் எப்பொழுதும் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அனுபவம் பெற்றவர்கள் உண்மையாக பிரபஞ்சத்தோடு தொடர்பு வைத்திருக்க செயலாக்கத்தில் இருக்கும்போது ஒரு நல்ல சாவியை பெற முடியும். நான் நேற்றைய காணொளியில், அந்த காலையில வந்த காணொளி, இன்னைக்கு காலையில வந்த காணொளியில கூட இந்த செயலாக்கத்தை நான் சொல்லியிருக்கிறேன். அகத்தியர், போகர், பதஞ்சலி எல்லாமே வெவ்வேறு விதமான தன்மைகள்.
இந்த எல்லா தன்மைகளும், கிருஷ்ணன் என்பது ஒரு தன்மை, சிவன் என்பது ஒரு தன்மை, பார்வதி என்பது ஒரு தன்மை, இது போன்ற சீதா தேவி என்பது ஒரு தன்மை. இவர்கள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா இறைவனை பிரிவினையாக பார்க்குறீங்க. ஒரு ஒரு தன்மை, இந்த எல்லா தன்மையும் சேர்ந்தாதான் ஒரு மனிதன் முழுமை அடைய முடியும். வெறும் சிவன் மட்டும் சிவனை ஆகணும்னா இங்க சீதாவும் இருக்கணும், கிருஷ்ணனும் இருக்கணும், ராமனும் இருக்கணும் இந்த உடலுக்குள்ள. அப்ப ராமனுக்கான ஒரு இடம் உடலுக்குள்ள இருக்கு, கிருஷ்ணனுக்கான ஒரு இடம் உடலுக்குள்ள இருக்கு, சீதாதேவிக்கான ஒரு இடம் உடலுக்குள்ள இருக்கு. இந்த தன்மை எல்லாத்தையும் ஒருத்தன் கடந்தாதான் முழுமையாக போய் எண்டுல அவன் கடவுள் நிலையை அடைய முடியும், சிவனை பார்க்க முடியும். புரியுதுங்களா? அப்ப இதை உதாசனப்படுத்திட்டு நான் அப்படியே குறுக்கு வழியில போய் இப்படியே பூந்து அப்படியே வந்து அப்படியே செஞ்சு அப்படியே போய் பார்த்தறேன்னா அதான் கள்ளசாவி. அதில் உடல் நீங்க பெரிய நிலையில இருக்கிற மாதிரி, பெரிய அனுபவம் பெற்ற மாதிரி, உங்களை சுத்தி இருக்கிற கூட்டம், உங்களை சுத்தி இருக்கிற செயல், உங்க பேச்சை ரசிக்கிறது, இதெல்லாம் வச்சு நீங்க ஒரு தப்பு கணக்கு போட்டுருவீங்க. இதெல்லாம் கடைசியில் பார்த்தால் நீங்க என்ன பார்த்திருக்கீங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். கடைசியா இறக்க போறதுக்கு முன்னாடி அதை போய் நீங்க யார்கிட்ட வெளிப்படுத்துவீங்க? நொந்து நூலாகி அப்படியே கண் கலங்கி அப்படியே உசுரை விட்டுருவீங்க. அப்ப உங்க கூட நின்னவனுக்கும் ஏதோ சாமி பார்த்திருக்காரு, சாமி பார்த்திருக்காரு, அவரோட நம்ம நின்னோம் நின்னோம்னு நினைச்சுக்கிட்டு நீங்களும் ஒரு நாள் செத்து போவீங்க. இப்படித்தான் இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து நடக்கப்படுகிறது. இதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். குரு சிஷியர்களும் இதுக்குள்ள அடக்கம். குரு சிஷியர் அப்படின்னா என்னன்னா, குருவும் சிஷியர்களும் என்றும் இணை பிரியாதவர்கள் என்று பொருள். ஒரு குரு ஒரு சிஷியனை ஒரு உருவாக்குறாருன்னா, உருவாக்கி அவனை விடுறாருன்னா, அந்த குரு அந்த சிஷியனுக்குள்ள குரு இருப்பார். அந்த குரு கிட்ட அந்த சிஷியனுடைய தன்மை இருக்கும். இவர்களுக்குள்ள அந்த என்ன பண்ணுவான், குரு சீனாவில் இருப்பார், சிஷியன் இந்தியாவில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஆனா இரண்டு பேரும் வேறு வேறு நாட்டுல இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் என்ன பண்ணுவோம், பரிமாற்றங்களும் தொடர்புகளும் நடந்துகிட்டே இருக்கும். அங்க பரிமாற்றங்கள் துண்டிக்கப்படாது, பரிமாற்றங்கள் எப்பொழுதும் நடந்துகிட்டே இருக்கும். இப்ப வெளியில வர்றவனுக்கு, மக்களாக இருக்கிறவனுக்கு, போதனையை பார்க்கிறவனுக்கு, ஆசீர்வாதம் வாங்குறவனுக்கு என்ன தோணுன்னா, சீனாவுல இவருடைய குரு இருக்கிறங்கிறாங்க, அவரு கூட இப்படி செயல்படலைங்க, சீடன் வந்து பிரிச்சு எடுத்துட்டாங்க, குருவை மிஞ்சிட்டாங்கன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் இவனுடைய செயல் எல்லாம் எங்கிருந்து வரப்படுகிறதுன்னா மூலத்திலிருந்து வரப்படுகிறது. அந்த ஆற்றல், பேராற்றல் எங்கிருந்து வருதுன்னா குரு கிட்ட இருந்து தான் சீடனுக்கு வரப்படுகிறது. வெளியில இவன் செய்யற செயலாக்கத்தை எல்லாம் பார்க்கும்போது மக்களுக்கு குருவை மிஞ்சிய சீடனாக இருக்கிறது. அது மூலம் எங்கிருந்து வரப்படுகிறது, அதோடைய பேராற்றல் எங்கிருந்து வரப்படுகிறதுன்னா குருவிடம் இருந்து வரப்படுகிறது. அப்ப ஒரு சீடனை எப்பொழுதும் அந்த தொடர்புலேருந்து துண்டிக்காம பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பை யார் வச்சுக்கிறா? குரு வச்சுக்கிறார். ஒரு சிஷியன் குருவிடம் இருந்து எப்பொழுதும் விலகி நின்ற கூடாது அப்படிங்கிற அந்த செயலை அவர் வச்சுக்கிறார்.
மகாவதார் பாபாவிடம் தீட்சை பெற்றுட்டு சந்தோஷத்துல நீங்க எல்லாருமே என்ன நினைப்பீங்க, நம்ம கிட்ட சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ஞானம் அடைந்து நான் ஒரு பெரிய வேலை செய்யணும்னு நினைப்பீங்க. லாகிரி ஞானம் அடைந்ததுக்கு அப்புறம் பெரிய போய் ஊர்ல போய் வேலை செய்யடா, எல்லாருக்கும் தீட்சையை குடுறான்னு சொல்றாரு குரு மகாவதார் பாபா. லாகிரி கண் கலங்கி, குருநாதா நான் போக மாட்டேன், நான் உங்க கூட இருப்பேன்டாப்ல. அந்த உண்மையான அந்த குரு சிஷியருடைய உறவு என்பது இதுதான். இதுதான் போற்றுதலுக்குரியது. அப்ப நான் வந்து பெரிய ஆளு, நான் போய் வேலை செய்யறேன், நான் என்ன கும்பிடட்டும் நிறைய மக்கள் அப்படின்னு அவன் நினைக்கலங்க. என் குருவோடு இருக்கிறத தான் நான் விரும்புறேன், நான் உங்களோடு பயணிக்கிறேன்ட்டாரு. நீ அப்படியெல்லாம் பயணிக்க கூடாதுடா, அதுக்கான காலம் வரும், நீ போடா போய் ஊர்ல போய் வேலை செய்யடான்னு பாபா வந்து சொல்லி அனுப்பிச்சு விட்டார். இதெல்லாம் கட்டுக்கதை அல்ல. இதெல்லாம் வந்து சொல்ல ஏதோ ஒரு வடிவத்தில் சொல்றது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இதெல்லாம் நிஜம். நீங்களும் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்க நிறைய பேரு நிறைய பெரிய குருமார்கள்னு சொல்றவங்க எல்லாம் குருவோடு தொடர்புல இல்லை, பிரபஞ்சத்தோடு தொடர்புல இல்லை. அவர்கள் ஒரு வரம் பெற்றிருக்கிறார்கள், தனிச்சு நின்று செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சக்தி எவ்வளோ 100% இருக்குன்னா அது 100% கரையிற வரைக்கும் அவங்க செயல்பாடு இருக்கும். 100% முடிஞ்சிருச்சுன்னா அவங்க கீழே விழுந்துருவாங்க. ஆனால் ஒரு சீடனோ ஒரு குருவோ பிரபஞ்சத்தோடையோ உண்மையான குருவோட தொடர்பு இருக்கிறவன் எந்த காலமும் கீழே விழுவ மாட்டான். அவன் வந்து வேலையை முடிச்சுட்டு சமாதிக்கு போனா கூட அவன் என்ன பண்றான், குருவோடு தொடர்புல இருக்கிறான். அவன் என்ன பண்றான், பிரபஞ்சத்தோடு தொடர்புல இருக்கிறான். அவன் எப்போ என்ன பண்ணுவான், கீழேயே விழுவ மாட்டான். இதுக்காகத்தான் இதை தான் என்ன சொல்லுவாங்க, நல்ல சாவி என்று சொல்வார்கள். கள்ள சாவி இல்லை அது, இதுதான் நல்ல சாவி. அப்ப நல்ல சாவியை யார் கொடுக்க வேணும்னா ஒரு குரு கொடுக்கணும், பிரபஞ்சம் கொடுக்கணும். கள்ள சாவியை எவன் வேணாலும் கொடுப்பான். சந்தையில நீங்க எந்த பக்கம் போனீங்களா, வாங்க 3 நாள்ல ஞானம் அடையலாம், வாங்க 4 நாள்ல நெற்றி கண்ணை திறக்கலாம், வாங்க உங்களை படுக்க வச்சு அப்படியே குண்டலினி சக்தியை ஏத்திடலாம் வாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம், இதெல்லாம் இந்த பிரமிடு அது இது இதெல்லாம் எது ஒரு உலகத்துக்குள்ள இறைவனால் தோற்றுவிக்கப்பட்டது, எது பிரபஞ்ச அனுமதியோடு நடக்கப்படுகிறது என்பதெல்லாம் அறிஞ்சு செயல்படணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்ப அந்த குரு சிஷியர் பாரம்பரியம் என்பதும் அதை வழிகாட்டுறதும் அதை எடுத்து காட்டுறதும் தான் ரெண்டு மையமாக வச்சு செயல்பட்டிருக்காங்க இந்த உலகத்துல. ஒண்ணு, பார்வதி தேவியும் பரமேஸ்வரனும் குரு சிஷியர்கள் தான். அவர்கள் கணவன் மனைவிங்கிற தாண்டி குரு சிஷியரோட உறவு தான். என்றுமே அவர்களுக்கு இடைவெளியே இல்லை. ஒண்ணு பெண் தன்மை, இன்னொன்னு ஆண் தன்மை. ஒருத்தர் குரு, ஒருத்தர் சிஷியர். ஆனால் இரண்டு பேரும் பரிமாற்றிக்கொண்டே இருக்கிறாங்க. பெண் தன்மை ஆற்றல் சிவனுக்கு போகும், ஆண் தன்மை ஆற்றல் பார்வதிக்கு போகும். அப்ப இந்த குரு சிஷியர்கள் என்பது இதுதான். குரு சிஷியர்களே பரிமாறிக்கொள்கிறது தான் குரு சிஷியர்களுடைய உறவு என்பது. அதனாலதான் ஒரு குரு லட்சக்கணக்கான பேரை சந்திச்சுட்டாரு, கோடிக்கணக்கான பேரை சந்திச்சுட்டாரு, ஆனால் ஒரு சீடனை கூட சந்திக்கவில்லைங்கிறார். ஏன்னா என்னுடைய முழு ஆற்றலை அங்க பரிமாறணும், எவங்கிட்ட நான் போய் கொடுக்கறது? நான் ஆசீர்வாதம் கொடுத்துருக்கேன், தீட்சை கொடுத்துருக்கிறேன், அவனுக்கு ஏத்தது மாதிரி அவன் வளருவான். ஆனால் என்னுடைய முழு செயலையும் இறக்கி வைக்க என்னுடைய சிஷியன் இல்லப்பா. போகர் சிஷியனுக்காக தவம் இருந்திருக்கிறார். சிஷியன் நல்ல சிஷியன் கிடைப்பானா? நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல குருவை தேடி தவம் இருக்கிறேன்னு, அவரு எனக்கு ஒரு நல்ல சீடன் கிடைப்பானான்னு தவம் இருந்திருக்கிறாங்க. ஒரு நல்ல செயல் எப்பொழுதும் ஏன் அப்படின்னா தன்கிட்ட இருக்கிறத அங்க டிரான்ஸ்பர் பண்ணணும். இதுக்கு மேல நான் வேலை செய்ய முடியாது. குரு சிஷியன் எவனாவது ஒருத்தன் வரணும், அவன்கிட்ட வேலை செய்யணும், அவன்கிட்ட நான் சேகரிக்க வைக்கப்பட்டிருக்கிற பொக்கிஷத்தை எடுத்து கொடுக்கணும். விஸ்வாமித்திர இடத்துக்கு அந்த வித்யாபதிக்கு நான் போனேன் திருச்செந்தூர்லேருந்து பக்கத்துல இருக்கிற அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற அந்த இடத்துக்கு நான் போனேன், ராதாபுரம் தொகுதி. அங்க போகும்போது அங்க போய் தவம் பண்ணும்போது அங்க சேர்த்து வைத்திருந்த விஸ்வாமித்திரர் அந்த ஆற்றலை என்னிடம் கொடுத்தார். பல நாள் சேர்த்து வச்சிருந்த பேர் ஆற்றலை எங்கிடம் வழங்கினார். இப்ப எனக்கும் அவருக்கு இருக்கிற அந்த உறவு முறைகள் எப்படி பாருங்க. குரு சிஷியர் உறவுங்கிறது எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அந்த செயலை எல்லாம் தாண்டி ஒரு ஆற்றலை ஒருத்தன்ட்ட வழங்கணுங்கிறதுக்காக ஒரு இடம் காத்துட்டு இருக்கும். இப்ப நான் பல்வேறுபட்ட இடங்களுக்கு போறது சாமி கும்பிடுறதுக்கு, உருள்றதுக்கு, பிறல்றதுக்கு இல்லை. அங்கு ஒரு ஆற்றல் எமக்கு பெறப்பட வேண்டிய செயல், என்னுடைய சொத்து அங்க இருக்கு. என் சொத்தை நான் வாங்குறதுக்காக தான் பல இடத்துக்கு போறேன். அப்ப அந்த உயர்ந்த செயலாக இருப்பதுனாலதான் அது என்ன பண்றாங்க, என்கிட்ட எந்த வில்லங்கமும் இல்லாம கையெழுத்து போட்டு பத்திரத்தை என்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த உயர்ந்த ஆற்றல் என்னிடம் வருகிறது. இதுதாங்க அந்த குரு சிஷியருடைய பாரம்பரியம், குரு சிஷியருடைய செயல். பல செயலாக்கத்துக்குள்ள இருக்கின்றவர்கள் அவர்களுக்கு குரு சிஷியருக்குள்ள எந்த பேதமும் இருக்காது. அதனாலதான் நான் சொல்லியிருக்கிறேன், உலகத்து முழுக்க இருக்கிற ஒரு மக்கள் இவர் என்னுடைய குரு, இவர் தான் எனக்கு, நான் வேற யாரையும் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் அப்படின்ட்டு போவான். அதே குரு இன்னொரு அவதாரம் எடுத்து வந்திருப்பார், அவரை நீ உதாசனப்படுத்திட்டு போகக்கூடாது. அப்ப ஒரு பேர் ஆற்றல் இருந்தாதான் அதோடைய தன்மை என்ன என்று தெரியும். இப்ப இங்க இருக்கிறீங்கல்ல இந்தியாவை மட்டும் வச்சுக்கோ, 1000 குருமார்கள் வந்திருக்கிறாங்க, எத்தனையோ குருமார்கள் வந்திருக்காங்க. இப்ப யார் வீட்டுக்காச்சும் நீங்க போனீங்கன்னா ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு குருமாரை வச்சு வழிபடுவாங்க. இன்னொரு குருவை கும்பிட மாட்டேம்பாங்க. இவர்கள் சீடர்கள் இல்லை என்று பொருள். ஏன்னா எது எந்த ஆற்றல்னு கண்டுபிடிக்க தெரிஞ்சவன் தான் சீடனா இருக்க முடியும். எந்த ஆற்றல் தெரியலன்னு குதிரைக்கு லகான் போட்ட மாதிரி ஒரே நோக்கில் ஓடுறான் பாருங்க, அவன் உண்மையான குருவை கண்டுபிடிக்க முடியாது, உண்மையான செயலை கண்டுபிடி. குரு என்பது ஒரே ஒரு அவதாரம் மட்டும்தான் எடுப்பார்னு நினைச்சனா நீ முட்டாள். நம்ம குரு வந்திருக்கிறாரு, ஒரே ஒரு அவதாரம் மட்டும்தான் எடுப்பார். ஏன் நம்ம குருவே இப்ப ரோட்ல இருந்துட்டு இருக்க பிச்சைக்காரனா ஏன் அவதாரம் எடுத்து வரமாட்டாரா? வேலை செய்ய மாட்டாரா? வந்திருக்க மாட்டாரா? எதிரில் ஒரு பொம்பளை சுத்திக்கிட்டே இருக்கா, ஏன் நம்ம குருவே பெண் வேடம் விட்டு வரமாட்டாரா? பெண் அவதாரம் எடுக்க மாட்டாரா? அப்படிங்கிறத உணர தெரியாம என் குருவுக்கு முன்னாடி நிக்க முடியுமாங்க இவரெல்லாம்? இவரெல்லாம் என்னங்க தியானம் சொல்லி தர்றாரு அப்படிம்பா. புரியுதுங்களா? அவன் குருவுக்கே அப்பன் நான் தாங்கிறது அவங்களுக்கு தெரியாது. புரியுதா? அவன் குருவுக்கே நான் தான் தந்தை என்பது அவனுக்கு தெரியாது. அவன் என்ன சொல்லுவான், என்ன விமர்சனம் பண்ணுவான்? எங்க குருவுக்கு முன்னாடி நிக்க முடியுமா? எங்க குரு யார் தெரியுமா? இதுதான் இந்த உலகத்துல நடந்து கொண்டே இருக்கிறது. அப்ப வீட்டுல வச்சுட்டு ஒரு போட்டோ வச்சு பூஜை பண்றது எல்லாம் ஓகே. உன் குருவே ஆயிரம் ஆயிரம் அவதாரம் எடுப்பார், ஆயிரம் ஆயிரம் பிறப்பு எடுப்பார். அதை கண்டறியக்கூடிய வல்லமை உன்னிடம் இருக்கிறதா? என்னைக்காவது நீ கண்டறிஞ்சனா நீ அவருடைய சீடனாக ஆயிருவ. இப்ப நீ என்னவா இருக்கிற? அவருடைய பக்தனாக இருக்கிற. பக்தனா இருந்தா என்ன பண்ணுவ? ஆசை வந்துடும், காதல் வந்துடும், அவருக்கு பூ போடுவ, அவருக்கு என்ன பண்ணுவ? சூடம் கொளுத்துவ, பத்தி கொளுத்துவ. ஆசை மட்டும் அவரையே இறுக்கி பற்றி கொள்வ. புரியுதா? அது என்ன ஆகும்? அவர் மட்டுமே உனக்கு கண்ணுக்கு தெரிவார். அவரே இன்னொரு தோற்றமாக இருப்பது உனக்கு தெரியாது. அப்ப இது மட்டுமே நிஜம், இது மட்டுமே நிரந்தரம் நின்றுவ. இவன் இந்த உலகம் முழுக்க நம்ம எத்தனை இடத்துக்கு போறோம், ஒரே இடத்துல தான்ப்பா ஆற்றல் இருக்கு, சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம்ல. ஏன் எல்லா இடங்களிலும் இறைவன் இவ்வளவு பெரிய ரகசியத்தை இவ்வளவு பெரிய இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமா தோற்றி வைக்கப்பட்டிருக்கிறதுன்னா, அவ்வளோ செயல் செஞ்சே இந்த உலகத்தை சமன் செய்ய முடியல. இந்த உலகம் தலைகீழா நடக்குது. இவ்வளோ செயல் இருந்தும் இந்த உலகத்துக்கு தேவையானதை இந்த மக்கள் எடுத்துக்க மாட்றாங்க. அவ்வளோ போராட்டம் இருக்கு. அப்ப இவ்வளோ இடத்துக்குள்ள போய் கண்டறிஞ்சதுனாலதான் அந்த இடமும் சரி நாமும் சரி பாகுபாடு இல்லாம பிரிவினை இல்லாம ரெண்டு பேரும் ஒன்னா நிக்கிறோம். நந்தியும் சிவனும் போல ரெண்டு பேரும் ஒன்னா நிக்கிறோம். எந்த செயலும் இல்லை, பரிமாற்றத்தோட நிக்கிறோம். அதனாலதான் ஒரு இடம் அது அப்படியே என்கிட்ட பரிமாறுது, நீ என்கிட்ட இருக்கிறத அப்படியே அதுகிட்ட கொடுக்கற, ரெண்டு பேரும் நாங்க பரிமாறிக்கிறோம். நாங்கள் ஒரு செயல் செய்து கொண்டே இருக்கிறோம். இது போலதான் நீங்கள் எப்பொழுதும் தெரிந்து கொண்டு ஒரு நல்ல செயலாக்கத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். தியானத்துக்குள்ள பல்வேறுபட்ட லேயர்ஸ்ல பல்வேறுபட்ட தன்மைகள் கொண்ட ஆற்றல்கள் இருக்கிறது. ஒரு ப்ளூ, பச்சை, மஞ்சள், இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி இறை என்பது ஒவ்வொரு லேயர்லையும் ஒவ்வொரு விதமான தன்மைகள் கொண்ட இறைவனாகத்தான் ஒவ்வொரு வடிவமாக ஒவ்வொரு அவதாரமாக இறைவன் தோன்றி இந்த உலகம் முழுக்க இந்த உலகத்தை சமன் செய்வதும், இந்த உலகத்தை காப்பதும், இந்த உலகத்துக்கு பெரும் பணி செய்வதும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு வேலை செய்யணுங்கிறத நீங்க பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தோடு உங்களை சந்திப்போம். விரைவில் வந்து இந்த ஆன்மா அருங்கோண சக்கரத்தோட ஒரு புத்தக வெளியீட்டு விழா இருக்கு. அதுக்கு உங்களை எல்லோரையும் சந்திக்க வேண்டும். உங்கள் எல்லோரோடையும் இருந்து நல்ல செயலை செய்யணும்னு நான் விரும்புகிறேன். ஒரு நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.